அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். நெகேமியா 9:25 பாருங்களேன். அவர்கள் அரணான பட்டணங்களையும் செழுமையான பூமியையும் கட்டி கொண்டு சகலவித உடைமைகள் நிறைந்த வீடுகளையும் வெட்டப்பட்ட துறவுகளையும் ஏராளமான திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் கனி கொடுக்கும் விருட்சங்களையும் சுதந்தரித்துக் கொண்டு புசித்து திருப்தியாகி கொழுத்து உம்முடைய பெரிய தயையினால் செல்வமாய் வாழ்ந்தார். நெகேமியா பாருங்க, அதை சொல்லிட்டு வரப்ப இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் எப்படி வச்சிருந்தாருன்னு சொல்றாரு. அவருடைய மகா பெரிய தயவினால் செல்வமாய் வாழ்ந்தார்களாம். அதை இங்கிலீஷ்ல பார்க்குறப்ப எப்படி போட்டிருக்குன்னா, அவருடைய குட்னஸ், அந்த பெரிய தயவுன்றது வந்து அவருடைய நன்மையை சொல்றான். அப்ப அவருடைய நன்மையினாலே செல்வமாய் வாழ்ந்தார். அப்ப நான் சொல்றேன், தேவனுடைய நன்மை உங்க மேல இருக்கிறது. இந்த வருஷத்தை நன்மையால் முடிசூட்டி இருக்கிறார். அதனாலே நான் சொல்லுகிறேன், செல்வமாய் வாழ்வீர்கள். இதை படிக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா பெரிய அப்படியே ஆசையா இருக்கு பாருங்க. எப்படி எப்படி போட்டு பாருங்களேன். செழுமையான பூமியை கட்டி கொண்டாங்களாம், சகலவித உடைமைகள் நிறைந்த வீடு. அப்படின்னா ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஹவுஸ். நீங்க நம்புனீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு அதை கொடுப்பார். Fully furnished house. கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. அடுத்து போட்டிருக்கு, வெட்டப்பட்ட துறவுகள், ஏராளமான திராட்சை தோட்டங்கள், ஏராளமான லேண்டு, திராட்சை தோட்டங்கள் பாருங்க, ஒலிவ தோப்புகள், கனி கொடுக்கும் விருட்சங்களை. அப்போ ஒரு ஃப்ரூட்ஃபுல் பிசினஸ். இவங்க பாருங்க, அடிமைத்தனத்துக்கு வெளியே வராங்க. ஆண்டவர் எப்படிப்பட்ட வாழ்க்கை வச்சது அவர் அனுபவிக்க வச்சாரு பாருங்களேன். அதுல போட்டிருக்கிறது பாருங்களேன், புசித்து திருப்தியாகி கொழுத்து செல்வமாய் வாழ்ந்தார்களாம். இன்னைக்கு இந்த வசனத்தை அப்படியே நம்ம எடுத்துக்கிடுவோம் நம்ம வாழ்க்கைக்கு. ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஹவுஸ், நிறைய லேண்டு, அவருடைய பிளெஸ்ஸிங்னால ஒரு ஃப்ரூட்ஃபுல் பிஸ்னஸ், புசித்து திருப்தியாகி கொழுத்து செல்வமாய் வாழ்வோம். ஆமென். பாருங்க, இந்த வசனங்கள் எல்லாம் அப்படியே நம்முடைய வாழ்க்கையில அப்படியே நம்பணும். அது ரொம்ப அப்படி என்னங்க நீங்க செல்வமா இருக்கணும்ன்றீங்க. பாருங்க, நம்ம தான் அப்படி இருக்கணும். நீங்க பாத்தீங்கன்னா கெட்டவங்க கையில பணம் கொடுக்கறதுனால கெட்ட காரியங்கள் நிறைய நடக்குது. இதே இது நீதிமான்களாகிய உங்கள் கரத்திலே செல்வம் இருக்கும் பொழுது அது தேவராஜ்யத்திற்காக, தேவனுடைய கிரியைகளுக்காக பயன்படும் இல்லையா? அதுக்காகவாது நமக்கு வேணும் பாருங்க. எனவே நான் சொல்லுகிறேன், நீங்கள் புசித்து நீங்கள் திருப்தியாகி கொழுத்து அவருடைய மகா பெரிய தயவினாலே செல்வமாய் வாழ்வீர்கள். இந்த பூமியிலே உங்கள் பெயர் சொல்லப்படும். உங்களுடைய தேவன் கொடுக்கிற அந்த செல்வத்தினாலே தேவ ராஜ்யத்தை கட்டி எழுப்புவீர்கள். அவருடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்கு உங்கள் பணத்தினாலே ஊழியம் செய்வீர்கள். பெரிய பெரிய காரியங்களை இந்த ஆண்டு செய்வீங்க.
அவருடைய மகா பெரிய தயவு, அவருடைய நன்மை உங்கள் மேல் இருக்கிறது. அவருடைய நன்மைகளை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆமென். கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.